இறை இயேசுவில் அன்புமிக்க மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, இன்றைய நற்செய்தியில் இயேசுவின் மீது குற்றம் சாட்டப்படுகிறது. எத்தகைய குற்றம்? ஏனென்றால் இயேசு பல முறை அந்த பரிசேயர் சதுசேயர்களை குற்றம் சாட்டிக் கொண்டே இருந்தார். இவர்கள் நல்ல ஒரு வாய்ப்பை தேடுகிறார்கள். அந்த வாய்ப்பை இவர்கள் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறார்கள்? இவர் செய்கிற நல்ல காரியங்கள் எல்லாம் பேய் கொண்டு, பெயெல்செபூலை கொண்டே அவர் பேய் ஓட்டுகிறார் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். அப்படி என்றால் இயேசு என்ன சொல்லுகிறார்? நான் எப்படி பேயை கொண்டு நான் ஓட்ட முடியும்? ஒரு அரசு தனது அரசுக்கு எதிராக இருந்தால் எப்படி நிலைநிறுத்த முடியும் என்று கேட்கிறார். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுகிறார். என்ன ஒரு எடுத்துக்காட்டு? ஒரு வலியவர் தனது அரண்மனையை அல்லது தனது வீட்டை அவர் பாதுகாக்கிறார் என்றால், மற்றொருவர் அந்த வலியவரை தாக்கி அந்த வீட்டிலிருந்து கொள்ளை பொருட்களை கொள்ளையடிக்க முடியாது. ஆனால் எப்பொழுது அது கொள்ளையடிக்கப்படும் என்றால், அவரை விட வலியவர் ஒருவர் வர வேண்டும். அப்படி இங்கு பேய்க்கும் கடவுளுக்கும் உள்ள அந்த வித்தியாசத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் பேய் எப்படி போக்கப்படுகிறது, விரட்டப்படுகிறது? அந்த பேயை விட வலியவராக இருந்தவர். ஒரு பேய் இன்னொரு பேய் அல்ல, மாறாக பேயை விட வலிய ஒருவர். யார் அந்த பேயை விட வலிய ஒரு ஆண்டவர்? ஆண்டவருடைய கரத்தால் அவர் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்து அந்த வல்லமையோடு அவர் இந்த பேயை விரட்டுகிறார். அது இன்னொரு கேள்வி. அப்ப நீங்கள் யாரை கொண்டு பேயை விரட்டுகிறீர்கள்? நீங்களும் தந்தை கடவுள் யாவேயினுடைய பெயரில் தானே பேயை ஊட்டுகிறீர்கள் என்கின்ற ஒரு கேள்வியும் அங்கு விடுக்கிறார். இது முதல் பகுதியை சுட்டி காட்டுகிறது. மற்ற பகுதியை நீங்கள் அடுத்த பகுதியை பார்க்கும் பொழுது இது முக்கியமாக நாம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒரு பேய் விரட்டிப்பட்ட பிறகு அது தங்குகிற இடம் பார்க்கிறது. ஆனால் தங்குகிற இடம் இல்லை, எங்கும் இல்லை என்று பார்க்கும்பொழுது அதே இடத்திற்கு எப்படி வருகிறது என்றால், தன்னோடு சேர்ந்து ஏழு பேய்களை அது கூட்டி வந்து விடுகிறது. இது எதை குறிக்கிறது? நான் பல முறை பாவ சங்கீர்த்தனம் கேட்கும் பொழுது சொல்வது உண்டு, இனி நான் பாவமே செய்ய மாட்டேன் என்கு என்ற மனநிலை நமக்கு இருக்கக்கூடாது. வேறாக என்ன மனநிலை இருக்க வேண்டும்? இனிமேல் நான் தீமை செய்யாமல் நன்மை செய்வேன். அப்புறம் நாம் தீமையை குறைக்க முடியும், குறைக்க வேண்டும் என்றால் நன்மையை நாம் அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ ஒரு பாத்திரத்திலிருந்து நாம் அழுக்கை எடுக்கிறோம் என்றால் அந்த பாத்திரத்தை நன்மையால் நிரப்பி வைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அது திரும்பி தீங்கு நிறைவாக செய்வதற்கான ஒரு இடம். அதனால்தான் நம்ம ஏன் ஒரு தீங்கு செய்த பிறகு அதை மன்னிப்பு கேட்டு திரும்பி நான் பல தீமைகளை செய்வதற்கு காரணம் ஏனென்றால் நாம் எதுவுமே செய்வதில்லை. எதுவுமே செய்யாத பொழுது இன்னும் தீமை அதிகமாகி விடுகிறது.
அப்ப ஆண்டவர் என்று சொல்லுகிறார், ஒரு பேய் போய்விட்டது என்றால் நாம் அப்படியே இருந்தோம் என்றால் அது இன்னும் பல பேய்களை கொண்டு வந்து நம்மிடம் சேர்க்கும். அப்ப நாம் தீமையை ஒழிக்க வேண்டும், நான் இனி பாவம் செய்யக்கூடாது, என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் மாற வேண்டும் என்றால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் நன்மையை அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். நல்ல செயல்கள் அதிகரித்து, எப்படி நல்ல செயல்கள் அதிகரிக்க வேண்டும்? தான் என்று தன்னலம் இல்லாமல் பிறர் நலத்தோடு செய்கிற செயல்பாடுகள், எவ்வளவோ செயல்பாடுகள் இருக்கிறது, எவ்வளவோ மக்கள் கடினப்படுகிறார், அவர்களோடு இணைந்து செயல்படுவது, அல்லது ஒரு ஓல்டேஜ் ஹோம் அல்லது அனாதை இல்லங்களை போய் சந்திப்பது, ஊனமுற்றவர்களை போய் பார்ப்பது, அவர்களுக்கு உதவி செய்வது என்று நாம் பிறருக்கு உதவி செய்வதை பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். நம் பல நேரங்கள் என்ன செய்கிறோம், நமக்கு யாராவது உதவி செய்வாங்களா, நமக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களா, இப்படிப்பட்ட மனநிலையில்தான் நமக்கு தன்னலமும் மற்றும் மற்ற அனைத்து கெட்ட காரியங்களும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எனவே இன்றைய நாள் நாம் சிந்திப்போம், இனி நான் தீமை செய்ய போவதில்லை, நான் நன்மை செய்ய போகிறேன், நன்மை அதிகரிக்கப் போகிறேன். ஒரு நாளைக்கு ஒரு நோட்டில் நாம் எடுத்து எழுதலாம், ஒரு நாளைக்கு நான் எத்தனை நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறேன், இன்னும் அதிகமான நன்மை. நீங்கள் அதிகமான நன்மைகளை செய்து கொண்டே இருங்கள். நீங்கள் உங்களுக்கு தெரியாமலே, உங்களை அறியாமலே நீங்கள் தீமையை விட்டொழித்து விடுவீர்கள். இது ஒரு சிறிய ஒரு அற்புதமான ஒரு இறை வேண்டல், இறை ஞானம் இன்று நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே ஆண்டவர் JesusChrist பேயை கொண்டல்ல, கடவுளுடைய வல்லமையை கொண்டு பேயை ஓட்டுகிறார். அது மட்டுமல்லாமல் இன்று நமக்கு கொடுக்கிற ஒரு செய்தி, நன்மையை பெருக்கிக் கொண்டு தீமையை குறையுங்கள், தீமையை நன்மையால் நாம் வெல்ல வேண்டும் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு இறை வசனத்தை, இறை வாக்கை நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். ஞானத்தோடு செயல்படுவோம், ஒவ்வொரு நாளும் செயல்படுவோம். நாம் இந்த ஒவ்வொரு நாளும் செயல்படும் போது நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய பேச்சிலும் நம்முடைய நடத்தையிலும் ஒரு மாற்றத்தை பிறர் காண்பார்கள். நீங்க முன்ன மாதிரி இல்லையே, நீங்க கொஞ்சம் மாறிட்டீங்களே. ஆம், அப்படிதான் நமக்கு தெரியும். ஆமாம், நம் நன்மைகளை நிறைய செய்கிறோம், பிறர் அதிகமாக பாராட்டுகிறோம், நன்றியுள்ள மக்களாக இருக்கிறோம், நம் உண்மையும் நேர்மையும் கொண்டவர்களாக இருக்கிறோம், பிறருக்கு நாம் உதவியாக இருக்கிறோம். இன்றைய இத்தகைய ஒரு மனநிலையோடு நாம் ஒவ்வொரு நாளும் வாழும் பொழுது நம்முடைய வாழ்வு மிக சிறப்பான ஒரு வாழ்வாகவும், பிறருக்கு எடுத்துக்காட்டான வாழ்வாகவும், நாம் நன்மைகள் நிறைந்த வாழ்வாகவும், இந்த நன்மை நாள் பிறர் பலன் பெறுகிற ஒரு நாளாக நாள் ஒரு வாழ்வாகவும் இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். எனவே நாம் தொடர்ந்து செபிப்போம். நன்மைகளால் நிரப்பப்படவும் நம்முடைய குடும்பங்கள் இறைவனால் ஆஸ்வதிக்கப்படவும் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.